தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கோவை பேரூர் பட்டீஸ்வரன் கோயில் குடமுழுக்கு பற்றி தொடர்ந்து நாம் தகவல் தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறோம். தமிழ் முறைப்படி மூன்றாவது நாளாக தமிழர்கள் இங்கே யாகசாலைக்கு வெளியில் அமர்ந்து தமிழ் மந்திரங்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மூன்று கலசங்களை வைத்தும் அந்த தொடர்ச்சியாக தமிழ் முறைப்படி தமிழ் மந்திரங்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தற்போது ஒரு பிராமணர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த கலசங்கு வைக்கக்கூடாது என்றும் சிவன் படம் பொறிக்கப்பட்ட அந்த மெயினான குடை வைக்கக்கூடாது என்றும் ஒரு மிரட்டல் தோணியில் பேசி கொண்டிருக்கிறார். இவருக்கெல்லாம் இந்த தைரியத்தை யார் கொடுக்கிறார்கள் என்று யாம் அறிவோம், மக்களும் அறிவார்கள். அதற்கான பாடம் விரைவில் புகட்டப்படும்.